தற்கொலை இந்த வார்த்தையை கேட்கறக்கே ரொம்ப மனசுக்கு கஷ்டமான ஒரு வார்த்தை. தற்கொலை. நம்ம ஆசைப்படுறது, நம்ம விரும்புறது அது நடக்காத போது, அல்லது விரக்தி அதிகமாக நம்ம வாழ்க்கையில் வரும்போது, ஏமாற்றங்கள் அதிகமாக உண்டாகும் போது, நம்பினவர்கள் நம்மளை கைவிடும் போது உடனே நம்முடைய சிந்தனைக்குள்ளாக பேசாம தற்கொலை பண்ணி செத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள வரும். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு முடிவு எடுக்கிறவங்களுக்கு வேணா அது ஒரு ஒரே தீர்வான ஒரு எண்ணமா இருக்கலாம். நம்ம செத்துட்டோம்னா முடிஞ்சு, இதோட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாயிரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சமீப காலமாக இந்த முடிவை எடுக்கிறாங்க, தற்கொலை என்கிற முடிவு. ஆனால் உண்மையாலுமே தற்கொலை என்பது நிறைய விதத்துல தீர்வல்ல, அது பல பிரச்சனைகளுக்கு காரணமாய் அமைகிறது. வெறும் நம்முடைய ஜீவனை மாய்த்து கொள்வது மாத்திரம் தற்கொலை அல்ல. ஒரு நல்ல செயல், ஒரு நல்ல சிந்தனை நம்முடைய சிந்தனையில உருவாகி அது செயல்பட முடியாதபடி தீமையான சில காரியங்கள் அந்த சிந்தனைகளை தடை செய்வதும் தற்கொலைதான். ஒருத்தவங்களுடைய சந்தோஷத்தை கெடுப்பதும் அது கொலைக்கு சமம். நிறைய நேரம் நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டிய சில சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில நிறைய வரும். அந்த சந்தோஷத்துக்கு இடம் கொடுக்காம அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மற்ற காரியங்களுக்கு நம்ம இடம் கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதுவும் ஒரு வகையான தற்கொலை தான். வெறும் மாய்த்து கொள்வது மாத்திரமல்ல, நீங்களும் நானும் தீமையான காரியங்கள் செய்வதும் தற்கொலை தான். மனசாட்சியை கொலை செய்வதும் தற்கொலை தான். அதனால தற்கொலை நிறைய வகை இருக்கு. நீங்களும் நானும் எந்த தற்கொலையும் செய்யாதபடி கவனமா இருக்க பிரயாசப்படுவோம். நிறைய புத்தகங்களிலே நிறைய வேதங்களிலே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய வார்த்தைகள் உண்டு. அதனால சந்தோஷமா இருக்க பிரயாசப்படுங்க. தற்கொலை எண்ணத்திற்கு இடம் கொடுக்காம அதை தாண்டி செல்ல முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு பெரிய வெற்றி உண்டு. தற்கொலை எண்ணத்தை நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா அடுத்தபடி அது வெற்றி தான். Have a nice day.